நமக. முருகா சரணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவமே ஜெயம், சிவமே என் வரம். சதுரகிரி ரகசியம். சதுரகிரி செல்ல வாய்ப்பு கிடைக்காதவர்கள் இப்பதிவை கேட்டால் அந்த சதுரகிரி ஸ்ரீ சுந்தர மகாலிங்க சுவாமியை தரிசித்த பலனை பெறலாம். சற்று நீண்ட பதிவுதான். அந்த மகாலிங்கத்தின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். சதுரகிரி நோய் தீர்க்கும் மலை. சதுரகிரி மலையில் ஓடுகின்ற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலை ஏறி இறங்கினால் உடலில் உள்ள வேர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்றுப்பட்டு பல நோய்கள் குணமாவதாக சொல்கிறார்கள். சித்த மருத்துவர்கள் பலர் மூலிகைகளை இங்கிருந்து சேகரித்து செல்கின்றனர். திசைக்கு நான்கு கிரிகள் வீதம் பதினாறு கிரிகள் சமமாக சதுரமாக அமைந்த காரணத்தினால்தான் சதுரகிரி என்ற பெயர் ஏற்பட்டது. மலையின் பரப்பளவு அறுபத்தி நான்காயிரம் ஏக்கர். தானிப்பாறை அடிவாரம் கருப்பர் சன்னதி அருகே உள்ள தீர்த்தம். மகாலிங்கம் கோவிலுக்கு வடக்கில் உள்ள மூலிகைகள் நிறைந்த குன்றை சஞ்சீவி மலை என்கின்றனர். சந்தன மகாலிங்கம் கோயில் அருகே பதினெட்டு சித்தர்கள் சன்னதி உள்ளது. ஆடி அமாவாசை முக்கிய விழா. தை அமாவாசை, மகாலி அமாவாசை, மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, மார்கழி முதல் நாள் ஆகிய நாட்களிலும் அதிக கூட்டம் இருக்கும். பழனியில் உள்ள நவபாஷான முருகன் சிலையை போகர் சதுரகிரி மலையில் தங்கியிருந்த போதே செய்ததாக கூறப்படுகிறது. இங்குள்ள ஜோதி புல்லை பகலில் நீரில் நனைத்துவிட்டு இரவில் பார்த்தால் தீபம் ஏற்றியது போல் இருக்கும். பழங்காலத்தில் சித்தர்கள் வெளிச்சத்துக்காக இந்த புல்லை உபயோகித்தார் உபயோகித்துள்ளார்கள். மகாலிங்கம் கோயிலின் வடக்கே ஊஞ்சல் கருப்பண சுவாமி கோயில் உள்ளது. சுந்தர மகாலிங்கத்துக்கு அமாவாசை நாட்களில் மதியம் ஒரு மணிக்கு அபிஷேகம் துவங்கும். ஆடி அமாவாசை தவிர மற்ற அமாவாசை நாட்களில் தேனும் தினை மாவும் பிரசாதமாக தரப்படுகிறது. சதுரகிரி மலைக்கு மின்சார வசதி கிடையாது. ஜெனரேட்டர் பயன்படுத்துகின்றனர். சதுரகிரி தல வரலாறு. சதுரகிரி மலை அடிவாரத்தில் உள்ள கோட்டையூரில் பிறந்தவன் பச்சை மால். இவன் பசுக்களை மேய்த்து பிழைத்தான். இவனது பெற்றோர் தில்லைக்கோன் திலகமதி, மனைவி சடைமங்கை. இவள் மாமனார் வீட்டில் பாலை கொடுத்துவிட்டு வருவாள். ஒரு முறை பால் கொண்டு சென்றபோது எதிரில் வந்த துறவி அவளிடம் குடிக்க பால் கேட்டார். சடைமங்கையும் கொடுக்கவே தினமும் தனக்கு பால் தரும்படி கேட்டார். சடைமங்கையும் ஒப்புக்கொண்டாள். வழக்கத்தை விட சற்று பால் குறைவதை கவனித்த சடைமங்கையின் மாமனார் இது பற்றி மகன் பச்சைமாலுக்கு தெரிவித்து விட்டார். பச்சைமால் தனது மனைவியை பின்தொடர்ந்து சென்று அவள் துறவிக்கு பால் தந்ததை அறிந்து கோபம் கொண்டு அடித்தான். தனக்கு பால் கொடுத்ததால் அடிவாங்கிய சடமங்கை மேல் இரக்கம் கொண்ட அவர் அவளுக்கு சடதாரி என்று பெயரிட்டு காக்கும் தேவதையாக சிலையாக்கிவிட்டு மறைந்தார். மனைவியை பிரிந்த பச்சைமால் மனம் திருந்தி சதுரகிரிக்கு வந்து அடியார்களுக்கு பால் கொடுத்து உதவி செய்தான்.
சுந்தரநாத சித்தர் என்பவர் செய்த பூஜைக்கும் பால் கொடுத்து உதவினான். சித்தர்கள் செய்த பூஜையில் மகிழ்ந்த சிவன் தலத்தில் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். பச்சைமாலுக்கும் சிவதரிசனம் கிடைத்தது. ஒரு நாள் சிவன் ஒரு துறவியின் வேடத்தில் சிவ பூஜைக்கு பால் கொடுக்கும் காராம்பசுவின் மடுவில் வாய் வைத்து பால் குடித்து கொண்டிருந்தார். இதை கண்ட பச்சைமாலுக்கு கடும் கோபம் ஏற்பட்டு துறவியின் தலையில் கம்பால் அடித்தான். அப்போது சிவன் புலித்தோல் அணிந்து காட்சி கொடுத்தார். சிவனை அடித்து விட்டதை அறிந்த பச்சைமால் மிகவும் வருந்தி அழுதான். சிவபெருமானவனை தேற்றி, நீ தேவலோகத்தை சேர்ந்தவன், உன் பெயர் யாழ்வல்ல தேவன். நீ யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய். சிற்றின்ப ஆசை காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் மனிதனாக பிறந்தாய். உன்னை மீட்டுச் செல்லவே வந்தேன் என்று கூறி அவனுக்கு முக்தி அளித்தார். அத்துடன் அங்கிருந்த சித்தர்களின் வேண்டுகோளின்படி மகாலிங்கம் என்ற திருநாமத்துடன் அங்கேயே எழுந்தருளினார். இது லிங்கங்களிலே பெருமை வாய்ந்தது என சதுரகிரி புராணம் கூறுகிறது. இன்றும் கூட மகாலிங்கம் சாய்ந்த நிலையில் இருப்பதையும் தலையில் அடிபட்ட தழும்பையும் காணலாம். சதுரகிரி மலை ஏறுவது கடினமானது. மலையே சிவமாக இருப்பதால் பக்தர்கள் காலில் செருப்பில்லாமல் ஏறுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தானிப்பாறை அடிவாரத்திலிருந்து மலையேற வேண்டும். மலை அடிவாரத்தில் ஆசீர்வாத விநாயகரை வணங்கிய பின் சிவசிந்தனையுடன் மலை யாத்திரையை தொடங்க வேண்டும். செல்லும் வழியில் ராஜயோக காளி, பேச்சியம்மன், கருப்பண்ண சுவாமி கோயில்கள் உள்ளன. இதனை அடுத்து குதிரை ஊற்று, வழுக்குப்பாறைகள் வருகின்றன. இந்த பாறைகளில் மழைக்காலங்களில் செல்வது கடினம். சிறிது தூரம் சென்றதும் அத்திரி மகரிஷி பூஜித்த லிங்கத்தை தரிசிக்கலாம். அடுத்து வருவது காராம்பசு தடம். இந்த இடத்தில்தான் சிவன் துறவி வேடம் கொண்டு காராம்பசுவின் மடுவில் பால் அருந்தியதாக வரலாறு. இதனை அடுத்து கோரக்க சித்தர் தவம் செய்த குகையும் பதஞ்சலி முனிவரின் சீடர்கள் பூஜித்த லிங்கமும் உள்ளது. இந்த லிங்கத்தை தரிசிக்க வேண்டுமானால் ஆகாய கங்கை தீர்த்தத்துக்கு மேல் உள்ள விழுதுகளை பிடித்து தொங்கி ஏறித்தான் செல்ல வேண்டும். இது ஆபத்தான இடம். இதன் பவித்திரம் உணராமல் இங்கே குளிக்கவோ தண்ணீர் எடுக்கவோ பக்தர்கள் முயற்சிக்க கூடாது. இதை ஒட்டிய குகையில் உள்ள ஒரு சிறிய லிங்கம் உள்ளது. இதை நீங்கள் காணும்போது மெய் சிலிர்க்கும் அனுபவம் உங்களுக்கு ஏற்படுவது உறுதி. கோரக்கர் மலைக்கு நேர் மேலே செங்குத்தான மலையில் சற்று மேலே ஏறினால் ஒரு லிங்கம் உள்ளது. கொஞ்சம் இளவட்ட ஆளுங்கள் போக முடியும். ரொம்பவே செங்குத்தான பாதை. அதனால் அனைவரும் முயற்சிக்க வேண்டாம். இதையடுத்து இரட்டை லிங்கத்தை தரிசிக்கலாம். சற்று தூரத்தில் சின்ன பசுக்கடை என்ற பகுதியை கடந்தால் நாவல் ஊற்று வருகிறது. இந்த ஊற்று இந்த ஊற்று நீருக்கு சர்க்கரை நோயை குணமாக்கும் மகிமை இருப்பதாக கூறப்படுவதால் பக்தர்கள் இதை பருகுகிறார்கள். பின்னர் பச்சரிசி பாறை, வனதுர்கை கோயில், பெரிய பசுக்கிடை, பிலாவடி கருப்பு கோயிலை தரிசித்து மகாலிங்கம் கோயிலை அடையலாம். மலையிலுள்ள பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க மூணு முதல் நாலு மணி நேரம் வரை ஆகும். இரட்டை லிங்கம். ஆனந்த சுந்தரம் என்ற வியாபாரிக்கு சிவன் மீது அளவு கடந்த ஈடுபாடு இருந்தது. அவரது மனைவி ஆண்டாள் பெருமாள் பக்தை. இவர்கள் இருவரும் தான் வணங்கும் கடவுளே பெரியவர் என்று தர்க்கம் செய்வர். இதற்கு விடை காண இருவரும் சதுரகிரி வந்து தியானம் செய்தனர். இவர்கள் முன்பு சிவன் தோன்றினார். சிவபெருமானே, தாங்களே அனைத்துமாக இருக்கிறீர்கள் என்பதை என் மனைவியிடம் தெரிவிக்க வேண்டும் என வேண்டினார் வியாபாரி. சிவன் ஆண்டாளிடம் சென்றார். அவளோ, நான் உம்மை நினைத்ததே இல்லை, பெருமாளை நினைத்தே தவம் செய்தேன் என்றாள். அப்போது சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சி கொடுத்தனர். இதன் அடிப்படையில் மலை ஏறும் மலையேறும் வழியில் சிவலிங்கம், விஷ்ணுலிங்கம் என இரட்டை லிங்கம் பிரதிஷ்டை செய்து ராமதேவ சித்தர் என்பவர் பூஜை செய்தார். இந்த சன்னதிக்கு எதிரே ராமதேவர் குகை இருக்கிறது. பிலாவடி கருப்பு. வணிகர் ஒருவருக்கு சிவன் கோயில் கட்டும் ஆசை இருந்தது. ஆனால் பணம் போதவில்லை. பலரிடம் உதவி கேட்டும் இவரது தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. முனிவர் ஒருவர் சதுரகிரியில் உள்ள காலங்கிநாத சித்தரிடம் சென்றால் உனது விருப்பம் நிறைவேறும் என்றார். வணிகரும் சதுரகிரி வந்து காலங்கிநாத சித்தரை தரிசித்தார். அவர் அங்குள்ள சில வகை சில மூலிகைகளை கொண்டு உலோகங்களை தங்கமாக்கி அவனிடம் கொடுத்தார். மித மீதமிருந்த தங்கத்தை தங்கம் தயாரிக்க பயன்படுத்த தைலத்தையும் ஒரு கிணற்றில் கொட்டி பாறையால் மூடினார். இந்த கிணற்றுக்கு காவலாக கருப்பு சுவாமியை நியமித்தார். இவரது சன்னதியில் மூன்று காயங்களுடன் கூடிய பலாமரம் உள்ளது. இதனால் இவரை பிலாவடி கருப்பர் என அழைத்தனர். இந்த மரத்தில் ஒரு காய் விழுந்துவிட்டால் இன்னொரு காய் காய்க்கும் அதிசயம் பல ஆண்டுகளாக நடக்கிறது. பெரிய மகாலிங்கம். நடுக்காட்டு நாகர் சன்னதியை அடுத்து லிங்க வடிவ பாறை உள்ளது. இதை பெரிய மகாலிங்கம் என்கின்றனர். பெரிய மகாலிங்கத்துக்கு அடியில் சிறு லிங்கம் உள்ளது. சாதாரண நாட்களில் இதற்கு மட்டுமே அபிஷேகம் ஆராதனை நடக்கிறது. சிவராத்திரியன்று மட்டும் பெரிய லிங்கத்துக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. தவசிப்பாறை. மகாலிங்கம் கோவிலில் உள்ள ஆனந்தவல்லி அம்மன் சன்னதிக்கு பின்புறமாக சென்று மேற்கு பக்கமாக ஏறி கிழக்கு பக்கமாக இறங்கினால் தவசிப்பாறையை அடையலாம்.
இது கடல் மட்டத்திலிருந்து ஐந்தாயிரம் அடி உயரத்தில் உள்ளது. கோவிலிலிருந்து தவசிப்பாறை செல்ல குறைந்தது ரெண்டு மணி நேரம் ஆகும். இது மிகவும் சிரமமான பயணம். பாறைக்கு செல்லும் வழியில் மஞ்சள் ஊத்து தீர்த்தம் உள்ளது. தவசிப்பாறையில் சித்தர்கள் தவம் செய்யும் குகை உள்ளது. குகைக்குள் ஒரு ஆள் மட்டுமே மிகவும் சிரமப்பட்டு செல்லும்படியான துவாரம் உள்ளது. உள்ளே சென்ற பிறகு பத்து பேர் அமர்ந்து தியானம் செய்ய வசதி இருக்கிறது. இதனுள் ஒரு லிங்கம் உள்ளது. மனதிடம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த குகைக்குள் சென்று லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியும். இந்த குகையில்தான் பதினெட்டு சித்தர்களும் தினமும் சிவபூஜை செய்ததாக கூறப்படுகிறது. குகைக்கு மேலே ஒன்பது பெரிய பாறாங்கற்கள் உள்ளன. இவற்றை நவகிரகக்கல் என்கிறார்கள். இதற்கு அடுத்துள்ள ஏசி பாறையின் கீழ் அமர்ந்தால் கடும் வெயிலிலும் மிக குளுமையாக இருக்கும். தவசி பாறையிலிருந்து கிழக்கு பக்கமாக கீழிறங்கும் வழியில் வெள்ளை பிள்ளையார் பாறை உள்ளது. பார்ப்பதற்கு விநாயகர் போல தெரியும். இங்குள்ள ஒரு மரத்தின் இடையில் அரை அடி உயர பலகைக்கல் விநாயகர் சிலை உள்ளது. அருகில் நடுக்காட்டு நாகர் சன்னதி உள்ளது. சுந்தரமூர்த்தி. கைலாயத்தில் சிவபார்வதி திருமணம் நடந்தபோது அகத்தியர் தெற்கே வந்தார். அவர் சதுரகிரியில் தங்கி லிங்க வழிபாடு செய்தார். அவர் அமைத்த லிங்கமே சுந்தரமூர்த்தி லிங்கமாகும். சதுரகிரியில் அகத்தியர் தங்கியிருந்த குன்றை கும்பமலை என்கின்றனர். அகத்தியர் பூஜித்த லிங்கத்தை சுந்தரான சித்தர் பூஜித்து வந்தார். இதனாலேயே இந்த லிங்கம் சுந்தரமூர்த்தி லிங்கம் எனப்படுகிறது. அருளை வழங்குவது சுந்தரமகாலிங்கம், பொருளை வழங்குவது சுந்தரமூர்த்தி லிங்கம் என்று கூறுவர். சதுரகிரி கோவிலின் நுழைவு பகுதியில் இந்த லிங்கம் இருக்கிறது. இரவு பன்னெண்டு மணி அளவில் இந்த சன்னதி அருகே யாரும் செல்வதில்லை. அப்போது சித்தர்கள் அவரை தரிசிக்க வருவதாக ஐதீகம். பார்வதி பூஜித்த லிங்கம். சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு சற்றும் மேடான பகுதியில் சந்தன மகாலிங்கம் கோயில் அமைந்துள்ளது. பிருங்கி மகரிஷி சிவனை மட்டும் வழிபட்டு சக்தியை கவனிக்காமல் போய்விட்டார். எனவே சிவனுடன் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டிய அவர் உடலில் பாதியை கேட்டு பூவுலகம் வந்து சதுரகிரி மலையில் லிங்க பூஜை செய்தார். தினமும் அந்த தினமும் சந்தன அபிஷேகம் செய்தாள். மகிழ்ந்த சிவன் பார்வதியை தன்னுடன் இணைத்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனார் என தல வரலாறு கூறுகிறது. பார்வதி அமைந்த லிங்கத்துக்கு பார்வதி அமைத்த லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய ஆகாய கங்கையை வரவழைத்தாள். இங்குள்ள சந்தன மாரியம்மன் சன்னதி அருகில் ஓடும் அந்த தீர்த்தத்தில் சந்தன மகாலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கின்றனர். பார்வதி பூஜித்த சந்தன மகாலிங்கத்தை சட்டைநா சட்டைநாத சித்தர் பூஜித்து வந்தார்.
மகா சிவராத்திரி அன்று பக்தர்களே சந்தன மகாலிங்கத்தின் மீது பூ தூவி வழிபடுகின்றனர். இக்கோவிலில் சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன முருகன், சந்தன மாரி என எல்லாமே சந்தனமயம்தான். பதினெட்டு சித்தர்களும் சிலையும் உள்ளது. செண்பகப்பூவை காய வைத்து வாசனைக்காக விபூதியில் கலந்து கொடுக்கிறார்கள். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வனக்காளி கோயில் உள்ளது. லிங்க வடிவ அம்பிகை. சிவனைப் போலவே அம்மனுக்கு இங்கு நிரந்த நிரந்தரமாக தங்கி அருள்பாலிக்க வேண்டும் என விரும்பிய சித்தர்கள் நவராத்திரி நாட்களில் கடுமையாக தவமிருந்தனர். இதை ஆனந்தமாக ஏற்ற அம்மன் ஆனந்தவல்லி என்ற திருநாமத்தில் லிங்க வடிவில் எழுந்தருளினாள். சுந்தரமகாலிங்கம் சன்னதிக்கு பின்புறம் இவளது சன்னதி உள்ளது. நவராத்திரி நாட்களில் உற்சவ அம்மனின் பவனி நடக்கும். விஜயதசமி அன்று அம்மனுக்கு மகிஷாசுர மர்தினி அலங்காரம் செய்து பாரிவேட்டை நடக்கிறது. சதுரகிரியில் தீர்த்தங்கள். சுந்தர தீர்த்தம். சதுரகிரியில் சுந்தர மகாலிங்க மலையில் சுந்தர தீர்த்தம் இருக்கிறது. இந்த சுந்தர தீர்த்தத்தில் இறைவனை வேண்டி வணங்கி ஒரு முறை நீராடினால் கொலை, காமம், குரு துரோகம் போன்ற பஞ்ச பாதகங்களிலிருந்து நீங்கி புண்ணியம் பெறலாம். கௌண்டின்ய தீர்த்தம். சுந்தர தீர்த்தத்துக்கு வடபுறத்தில் உள்ளது இந்த தீர்த்தம். இது தெய்வீகத்தன்மை வாய்ந்த நதியாகும். வறட்சியுற்ற காலத்தில் தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வேண்ட ஈசன் தமது சடமுடியில் உள்ள கங்கையிலிருந்து ஒரு துளியை எடுத்து நான்கு கிரிகளுக்கும் மத்தியில் விட்டு லிங்கத்தில் மறைந்தார் என்பது ஐதீகம். கங்கை, கோதாவரி, கோமதி, சிந்து, தாமிரவருணி, துங்கபத்திரை முதலிய புண்ணிய நதிகளுக்கு நீராடிய பயன் உண்டு. இந்த நதியில் நீராடுவதால் சகல பாவங்களும் தீர்வதால் இதற்கு பாவகரி நிதி என்னும் பெயரும் உண்டு. சந்தன மகாலிங்க தீர்த்தம். இது சதுரகிரியின் மேல் காளிவனம் என்கிற இருண்ட வனம் ஒன்று உள்ளது. அவ்வனத்திலிருந்து வருகிற தீர்த்தம் சந்தனமாக லிங்க தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. சந்தன மகாலிங்க தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. உமையாள் பிருங்க முனிவர் தம்மை வணங்காமல் ஈசனை வணங்கியமையால் ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக சிவபெருமானை விட்டு பிரிந்து அர்த்தநாரீஸ்வரர் என்ற சிவசக்தி கோலத்தில் இருக்க வேண்டிய சதுர இருக்க வேண்டி சதுரகிரிக்கு வந்த லிங்க பிரதிஷ்டையை செய்து அபிஷேகத்துக்கு வர வரவழைத்து ஆகாய கங்கையாகும் இந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் எந்த பாவமும் நீங்கி முக்தி கிடைக்கும். இது தவிர சதுரகிரியில் பார்வதி தேவியின் பணிப்பெண்களான சப்த கன்னியர்கள் தாங்கள் நீராடுவதற்கு உண்டாக்கிய திருமஞ்சன பொய்கையும் உண்டு.
காலாங் காலாங்கி நாதரால் உண்டாக்கப்பட்ட பிரம்ம தீர்த்தம் ஒன்று சதுரகிரி மலைக்காவலர்களாகிய கருப்பணசுவாமி சன்னதி முன்பாக இருக்கிறது. இது தவிர கோரக்கர், ராமதேவர், போகர் முதலிய மகரிஷிகளால் உண்டாக்கப்பட்ட பொய்கை தீர்த்தம், பசுக்கிடை தீர்த்தம், குளிராட்டி தீர்த்தம் போன்ற அநேக தீர்த்தங்கள் சதுரகிரி மலையில் உள்ளன. மகாலிங்கம் கோவிலிருந்து சாப்டூர் செல்லும் வழியில் உள்ள குளிராட்டி பொய்கையில் நீர் வற்றாது. இதில் குளித்தால் கிரகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. மகரிஷிகளும் சித்தர்களும் இன்றும் அரு உருவாக வாழ்ந்தும் அருள் வழங்கும் வண்ணம் சதுரகிரியில் வீற்றிருக்கிறார்கள். பொதுவாகவே மலைகளின் மேல் மனிதர்களும் மனிதர்களுக்கு ஆயுளும் ஆரோக்கியமும் தரும் அற்புதமான பல மூலிகைகளும் மருத்துவ குணமும் நிறைந்த மரம், செடி, கொடிகள் யாவும் இருக்கின்றன. இவைகளை தழுவி வரும் காற்று நம்மீது பட்டவுடன் உடலில் உள்ள நோய்கள் தீர்கின்றன. அபூர்வ மூலிகைகள். இங்கே கிடைக்கும் பல அற்புத மூலிகைகளில் முறிந்த எலும்பை கூட ஒட்ட வைக்கும் மூலிகை இலை கூட இங்கே உள்ளது. முறிந்த எலும்புகளை ஒன்று கூட்டி இந்த மூலிகை இலையை வைத்து கட்டினால் அதிசயத்தக்க வகையில் எலும்பு கூடும். பூமியில் எங்கும் காண கிடைக்காத தோ ஜோதி விருட்சமும் சாயா விருட்சமும் போன்ற அதி அற்புதமான மரங்கள், மூலிகைகள், இலைகள் இம்மலைகளின் மேல் உள்ளன. இரவாமை அளிக்கக்கூடிய கருநெல்லி போன்ற அரிய கனி வகைகள் இருக்கின்றன. தவிர கோரக்க முனிவரால் உதகம் என்று குறிப்பிடப்படும் உதக நீர் சுனையும் உண்டு. மருத்துவ குணம் கொண்ட மரம், செடி கொடிகளின் மேல்பட்டு இறங்கி வரும் தண்ணீரை தேங்கிய சுனைகள் இருக்கிறது. இந்த சுனையில் உள்ள நீருக்குத்தான் உதகம் என்று பெயர். பார்ப்பதற்கு குழம்பிய சேற்று நீர் போல் காணப்படும். இந்த உதக நீர் மருத்துவ குணங்களை கொண்டது. இது போன்ற நீரை நாம் பருகிவிட முடியாது. விபரங்கள் அறிந்தவர்களின் மூலம் அவர்கள் துணையோடு அந்த நீரை மருந்தாக பயன்படுத்த வேண்டும். சதுரகிரி மலையில் தபசு குகைக்கு அருகே கற்கண்டு மலைக்கு மேல் அடிவாரத்தில் சுணங்க விருட்சம் எனும் மரம் உள்ளது. இந்த மரத்தின் காய் நாய்க்குட்டி போல் இருக்கும். அந்த காய் கனிந்து விழும்போது நாய்க்குட்டி குரைப்பதை போல் இருக்கும். விழுந்த கனி பத்து வினாடிக்கு பிறகு மறுபடியும் அம்மரத்திலே போய் ஒட்டிக்கொள்ளும். அதேபோல் ஏர் அழிஞ்ச மரம் என்றொரு மரம் உண்டு. இந்த மரத்தில் காய்க்கும் காய் முற்றியவுடன் கீழே விழுந்துவிடும். விழுந்த காய் காய்ந்து அதன் தோல் உரிந்தவுடன் மீண்டும் மரத்தில் போய் ஒட்டிக்கொள்ளும். இடையில் மழை காற்றினால் மரத்தை விட்டு தள்ளி போயிருந்தாலும் மேல்தோல் உரிந்தவுடன் மீண்டும் மரத்தில் வந்து ஒட்டிக்கொள்ளும். இந்த ஏரழிஞ்ச மரத்தின் கொட்டைகளை எடுத்து எண்ணெயில் ஊற வைத்து அதன் மூலம் கிடைக்கும் மையை உபயோகித்து வசியம் செய்வது ஒரு வகை. சதுரகிரியில் நந்தீஸ்வரர் வனத்தில் கணையருமை விருட்சம் என்றொரு மரம் உண்டு. அம்மரத்தின் அடியில் யாராவது ஆட்கள் போய் நின்றால் அம்மரம் எருமை போல் கனைக்கும். அம்மரத்தை வெட்டினால் குத்தினால் பால் வரும். இதேபோல் மற்றொரு விருட்ச மரமும் உண்டு. இந்த விருட்சம் நள்ளிரவில் கழுதை போல் கத்தும். வெட்டினால் பால் கொடுக்கும். நவபாஷாண சேர்க்கையில் இந்த விருட்சக மரத்தின் பாலும் முக்கியமான சேர்க்கையாகும். இவை எல்லாவற்றையும் விட தூக்கி சாப்பிடும் விஷம் ஒன்று உள்ளது. மலையில் மிக அடர்ந்த பகுதியில் மதிமயங்கிய வனம் என்ற பகுதி உள்ளது. இங்கே உள்ளே சென்றவர்கள் மதியை மயக்கி அவர்கள் வெளியே வரவே முடியாது என்று கூறுகின்றனர். நான் கேள்விப்பட்டவரை எங்கள் அருகில் இருக்கும் கிராமத்து கிராமத்துக்காரர் ஒருவர் தவறி வழி தவறி உள்ளே சென்று மாட்டிக்கொண்டு விட்டார். மகாலிங்கம் காப்பாத்து காப்பாத்து என்று மூன்று நாட்கள் கதறி ஒரு வழியாக அந்த வனத்திலிருந்து வெளியே வந்து விட்டார். அடர்ந்த காடு, நிறைய பூச்செடிகள் இருந்தும் எதுவும் கோயில் எதுவும் கோயில் கூட இல்லை. ஆட்களே யாரும் இல்லை. பசியே தெரியவில்லை. வெளியே வந்தது ஆண்டவன் அருள் என்று இன்றும் அவர் திரும்ப திரும்ப புலம்பிக் கொண்டே இருக்கிறார். இன்றும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சித்தர்கள் ரிஷிகள் மகாலிங்க பூஜை செய்ய விரும்புகின்றனர். கூட்டம் கூட்டமாக நட்சத்திரங்கள் மலைப்பகுதியில் விழுகின்றன. வீடியோ கேமராக்களில் அதை நிறைய பக்தர்கள் பதிவு செய்திருக்கின்றனர். ஏற்கனவே நாம் கட்டை விரல் அளவில் காட்சி தந்த சித்தர் பற்றிய பதிவு சித்தர் பற்றிய பதிவு இருக்கிறது. இவை அத்தனையும் சர்வ நிஜம். இறை நம்பிக்கை உள்ள பக்தர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் மனமுருக பூஜித்து வழிபட்டு வாருங்கள். நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வல்லமையை அந்த சிவம் உங்களுக்கு அளிக்கும். உங்கள் தேடல் பக்தி உண்மையெனில் நீங்கள் மனதார நினைத்து வழிபாடு செய்யும் சித்தர் தரிசனம் உங்களுக்கு சதுரகிரியில் நிச்சயம் கைகூடும். இதை நிறைய பக்தர்கள் அனுபவித்திருப்பதால் இப்போதெல்லாம் சதுரகிரியில் கூடும் கூட்டத்துக்கு குறைவே இல்லை. சிவாய நம. சிவமே தவம், சிவனே சரணாகதி. அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி சித்தமெல்லாம் சிவமயமே. நன்றி. சிவாய நமக.